சார் பார்த்தாலும் எனக்கு நல்லது தான்.
ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. அதாவது என்னன்னா, லட்சுமி ராமகிருஷ்ணன் கமலை சின்ன வயசில் லவ் பண்ணாங்க. பட் கமல் வந்து அவங்கள தங்கச்சின்னு சொன்னனால அவங்களோட லவ்வை விட்டதா நிறைய YouTube channels and meme pages எல்லா பேருமே ரிப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணனும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. போன வாரம் குக் வித் கோமாளி எபிசோடில் பேரிங் எப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் கமலை தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கமலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் மேலே எனக்கு க்ரஷ் இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ராஜு ஊடாலம் வந்து கமல் சாரை லட்சுமி மேம் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்காங்கன்றதை பார்த்தீங்கன்னா எல்லா பேருனாடையும் போட்டு உடச்சிருப்பாரு. ஸோ இது டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் கமல் ஃபேன்ஸ் எல்லா பேருமே எப்படி ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து கமல் சாரை லவ் பண்ணாங்க, பட் கமல் வந்து தங்கச்சின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எனக்கு பதினாறு வயசுலேயே நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு அண்ட் பதினெட்டு வயசுல கல்யாணமும் நடந்துருச்சு. என்னோட நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில எனக்கு எந்த லிங்க்குமே கிடையாது. நான் எப்பயும் போல மற்றவங்க மாதிரி எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆக்டர்ஸ் மேலே நிறைய க்ரஷ் இருந்திருக்கு. நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு நடிகரை நேரில் சந்திக்கும் போது நான் ஸ்டார் ஸ்டக் ஆகிட்டேன். என்னை பார்த்து அவர் வந்து சகோதரி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேலி பண்ணி சிரிச்சாங்க. இதை தான் நான் குக் வித் கோமாளியில காமெடியாக ஷேர் பண்ணியிருந்தேன். பட் எல்லா பேருமே அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தப்பான நியூஸாக போகிறது வந்து ரொம்ப தப்பு, அன்ஃபேர்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ கமல்ஹாசனை நான் லவ்வெல்லாம் பண்ணவே இல்லை, ஜஸ்ட் எல்லா பேரும் மாதிரியே அவரும் எனக்கு ஆக்டராக இருக்கும்போது ஒரு க்ரஷ்ஷாக தான் இருந்தாருன்னு தவிர நான் லவ் பண்ணல, இந்த மாதிரி நியூஸ்லாம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க.